அதிகாரி வந்து இங்கே குடியிருக்க சொன்னால் இருப்பாங்களா?
ஒன்றுக்கு மேலே ஒன்று வந்துகிட்டே இருக்குது. தொடர்ந்து மழை வந்துச்சுன்னா தொடர்ந்து வீட்டுக்குள்ளே இருக்கவும் முடியாது. ட்ரைனேஜ் தண்ணி முத கொண்டு வீட்டுக்குள்ளே வரும். நாங்கள் இதில் தான் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஒரே அறையில் வந்து குளிக்கிறதும் சரி, சாப்பாடு ஆக்குறதும் சரி, ஸோ சாப்பாடு சாப்பிட்றதா இருந்தாலும் அந்த அறைக்குள்ளே தான் வந்து எங்களுக்கு வந்து பத்துக்கு பத்து ரூமில் வந்து இந்த இந்த அத்தனையும் வந்து எங்களுக்கு நடந்து கொண்டிருக்குது.
சரி, எங்கள் மக்களெல்லாம் இங்கே வந்து எல்லாருமே இறந்துட்டாங்க. நல்லா இருக்கவங்க, நல்லா இருக்க பசங்க முத கொண்டு இறந்துட்டாங்க.
நாங்கள் நடுத்தர மக்களை நாங்கள் தான் நாங்கள் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் எங்களுக்காண்டி தானே போய் சுத்தம் பண்ணிட்டு வர்றோம் ஊருக்கு.
நாங்கள் ஊர் பூரா
உக்கடம் சிஎம்சி காலனியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு குடியிருப்புகளை வந்து அப்புறப்படுத்தினாங்க பாலம் திட்டத்துக்காக. பாலம் திட்டத்துக்காக அப்புறப்படுத்தின மக்கள் வந்து இங்கே வந்து தற்காலிக குடியிருப்பு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு அமைச்சு கொடுத்தாங்க. இந்த தற்காலிக குடியிருப்பில் வந்து அடிப்படை வசதிகள் வந்து எதுவுமே சரியில்லாமல் கிடக்குது.
மழை வந்தாலும் ரொம்ப சிரமம். அங்கே இருந்தப்போ உக்கடத்தில் இருந்த வரைக்கும் எங்களுக்கு எந்த கஷ்டம் இல்லை. நாங்கள் வந்து ரெண்டு ரூமில் தான் இருந்தோம். எங்களுக்கு குழந்தைகளுக்கு அதேமாதிரி விளையாடுறதுக்கு இடம் இருந்தது. இப்போ வந்து ட்ரைனேஜு ஓப்பனில் இருக்குது. மழை வந்தால் தண்ணி செப்டிக் தண் தண்ணி எல்லாம் வீட்டுக்குள்ளே வந்துடுது. பாம்பு நிறையா வருது. குழ எங்களுக்கு குழந்தைகள விட்டு வெளியே வரக்கும் பயமாக இருக்குது. பொதுவாக எங்களால் வீட்டை விட்டு வெளியே வரக்கில்ல, வீட்டுக்குள்ளேயும் இருக்க முடியாது. வீட்டை விட்டு வெளியே போகலான்னா கூட குழந்தைகள விட்டுட்டு நாங்கள் எங்கேயும் போகிறக்கும் முடியறதில்ல. இப்போ மெயினாக வந்து பாம்பு தொல்லை தான் ஜாஸ்தியாக இருக்குது. மழை வந்தாலும் சரி, வெயில் அடித்தாலும் அதனாலேயும் ரொம்ப சிரமமாக இருக்குது. மழை வந்தால் மழை தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே வந்து இறங்கிக்குது. நாங்கள் எங்கே போவோம், என்ன பண்ணுவோம் எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் உட்காந்துட்ருக்குறோம்.
வேலைக்கு போயிட்டு மூணு மணிக்கு நாலு மணிக்கு வருவோங்க. முதல்ல நாங்கள் உக்கடத்தில் குடியிருந்தோங்க. உக்கடத்துலேருந்து புல்லுக்காட்டுக்கு அங்கே பாலம் கட்டணும்னு சொல்லி எங்களையும் இங்கே மாற்றி விட்டாங்க. ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு வீடு கட்டி தந்துடுறோம், நீங்கள் அது வரைக்கும் இங்கே ஷெட்டில் இருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிவிட்டாங்க. ஆனால் இது நாள் வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. இங்கே பாத்ரூம் சரியில்லை, தகர ஷெட்டில் வேக்காட்டில் எங்களால் இருக்க முடியலைங்க. ரொம்ப மழை வந்தாலும் இருக்க முடியாது, சத்தம், தூங்க முடியறது இல்லைங்க நிம்மதியாக.
மழை வந்தாலும் இருக்க முடியும்.
இங்கே இருக்கிறக்கே முடிய மாட்டேங்குது. கையும் காலெல்லாம் அலர்ஜி மாதிரி எல்லாத்துக்கும் வந்துடுதுங்க.
பாத்ரூம் வசதி வந்து இங்கே வந்து பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சரி, சுகாதாரம் சுகாதார சீர்கேடு மாதிரி தான் வந்து பாத்ரூம் வசதி கட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இங்கே பெண்கள் வந்து பாத்ரூம் போக முடியாது, அந்த அளவுக்கு வந்து சுகாதாரம் இல்லை. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, நான் பெண்கள் வந்து இங்கேருந்து பாத்ரூம் போகணும்னா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும். வெளியே பாத்ரூம் போகணும் அப்படின்னா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும். ஒரே அறையில் வந்து குளிக்கிறதும் சரி, சாப்பாடு ஆக்குறதும் சரி, ஸோ சாப்பாடு சாப்பிட்றதா இருந்தாலும் அந்த அறைக்குள்ளே தான் வந்து எங்களுக்கு வந்து பத்துக்கு பத்து ரூமில் வந்து இந்த இந்த அத்தனையும் வந்து எங்களுக்கு நடந்து கொண்டிருக்குது.
அடிப்படை வசதின்னு பார்த்துக்கிட்டா தண்ணி, பாத்ரூமு பாத்ரூம் வந்து சரியில்லை, அது கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. தண்ணியும் பார்த்தா அதே மாதிரி தான் தண்ணி வந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் அதுலேயும் புழு பூச்சி, தண்ணி வந்து செப்டிக் டேங்க் தண்ணி மிக்சிங் ஆகி வருது. இதெல்லாம் நாங்கள் இருக்கிறது எவ்வளோ சிரமத்தில் இருக்கிறோம். பத்தாது தண்ணியும் சரியாக வ தண்ணி தண்ணி வந்தாலும் கூட அதுலேயும் நிறையா புழு பூச்சிகள்லாம் வருது. எப்படி நாங்கள் அதை யூஸ் பண்ணுறது எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
மீன் ஸ்மெல்லு, செப்டிக் டேங்கு, இது எல்லாம் தா கசாப்பு, இது எல்லாம் தாண்டி நாங்கள் வரணுங்க. நாற்றம் சரியான நாற்றம், நிம்மதியாக சாப்பிட முடியறதில்ல. வாந்திக்கு தான் வருதுங்க. வாந்தி பேதி எல்லாம் மாதத்துக்கு ஒரு வருஷம் ஒரு ஒன்று ஒன்று போயிட்டே இருக்குதுங்க.
காய்ச்சலுங்க.
எங்கள் வீட்டிலன்னா அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. என் கொழுந்தனார், எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன், என் கொழுந் என் கொழுந்தனார் கொழுந்தியா வீட்டுக்காரரு, அஞ்சு பேர் இறந்தாச்சுங்க எங்கள் வீட்டில்.
எங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து ஏதோ சலுகை பண்ணணும். நாங்கள் அதை பார்த்து தான் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். இனி எத்தனை வருஷம் கழிச்சு எங்களுக்கு கட்டித் தருவாங்க, அதுக்குள்ளே நாங்கள் இருப்போமா இல்லையான்னு எங்களுக்கு தெரியாது. ஆனால் இது பார்க்குறவங்க நீங்களாவது எங்களுக்கு எங்கள் மக்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் பண்ணி கொடுக்கணுங்கிற நாங்கள் நம்புகிறோம். இன்னும் நாங்கள் வந்து கவர்மெண்ட்டை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம். இப்போ வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு ஸ்ட்ரைக்கோ இதுவும் எதுவும் பண்ணுறது, அதை மீறி முன் முன் வந்தாலும் கூட நாங்கள் பண்ணித்தரோம் பிடிக்கிறோம் அப்படி தான் சொல்கிறாங்க தவிர்த்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு என்னமும் பண்ணி தர மாதிரி இல்லை. எங்களுக்கு இங்கேருந்து அங்கே கொண்டு போய் எங்களை உக்கடத்தில் விடுவாங்களா எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. இங்கே அதுதான் நடந்துகிட்ருக்குது. இப்போ வரைக்கும் சொல்கிறவங்களாம் இதுதான் வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
இதே மாதிரி வந்து வெயில் காலம் வந்தால் இந்த தகர கொட்டாயில் வந்து எங்களுக்கு வாழ்கிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமையான விஷயமா இருக்குது. இதை தாண்டி வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து குடியிருக்கிறோம்.
இந்த ஷெட்டுக்குள்ளே எப்படி இருக்க முடியும்னு வந்து பாருங்க.
அதுக்கு நிம்மதி வேணும்னா நிம்மதி வேணும்னா நிம்மதியான வீடு வேணும் எங்களுக்கு.
ஒரு பத்து நிமிஷம் வந்து உட்காந்து பாருங்க நீங்கள். இதே அதிகா அதிகாரின்னா உட்காருவாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் நடுத்தர மக்கள் தான் எங்களை கொண்டு வந்து இங்கே வீசி இருக்கிறீங்க. எங்களுக்கு எந்த இதுவுமே இல்லாமல் கொண்டு வந்து இங்கே போட்டிருக்கிறீங்க. தண்ணி அப்படிதான், உப்பு தண்ணி, டிச்சு தண்ணி எல்லாம் கலந்து வருதுங்க.
தண்ணி குடிக்கவே முடியறது இல்லைங்க.
குடிக்கவே முடியாதுங்க தண்ணி.
நீங்கள் வேணால் ஒரு டைம் குடிச்சு பாருங்கள்.
குடிச்சு பாருங்க. அந்த தண்ணி குடிச்சிட்டு நாங்கள் இருக்கங்காட்டிக்கு இந்த அலர்ஜிக்கு மாதிரி எல்லாம் வருதுங்க. மாஸ்க்கு ரெண்டு வருஷம் ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
இது நாங்கள் பாடு ஊர் பூரா நாங்கள் பாடுபட்டு ஊரை சுத்தம் பண்ணிவிட்டு நாங்கள் போய் ஆஸ்பத்திரியில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு என்னங்க?
ஆ ஊரு பூரா சுத்தம் பண்ணிட்டு வர்றோம். ஆனால் நாங்கள் எங்களுக்கு ஒரு நிம்மதியான தூக்கம் கிடையாதுங்க இந்த இடத்துல.
குடியிருப்பு கட்டித்தராமல் இங்கே வந்து எத்தனையோ குழந்தைகள் கல்வி கூட கல்வி படிக்கிறது கூட போக முடியாத சூழல். அதே மாதிரி சுகாதார சீர்கேட்டில் வந்து நோய்த்தன்மை அடிப்படையில் வந்து எத்தனை பேர் இறப்புகள் வந்து இங்கே ஏற்படுது இருக்குது. இது இல்லாமல் வந்து ஒரு சுற்று வட்டாரத்தில் வந்து குழந்தைகள் படிக்கிறதுக்கு ஒரு சத்துணவு கூட இல்லை.
இந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து இங்கே வந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம்.
உக்கடம் பகுதியில் வந்து ஒரு நூ இரநூத்தி நாற்பது குடியிருப்புகள் இருந்ததுங்க. அந்த குடியிருப்புகளை இந்த வேலை பாலம் வேலை செய்கிறோம்னு சொல்லி கொஞ்ச நாளில் வேலை செஞ்சு முடித்த உடனே அதே இடத்துல திருப்பி உங்களுக்கு புது குடியிருப்புகளை அமைச்சு தரோன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாவது வருஷம் அந்த மக்களை வந்து காலி பண்ண வச்சாங்க. அந்த காலி பண்ண வச்ச அந்த மக்கள் எவ்வளோனாக்கா ஐநூற்றி இருபது வீடுகள் அங்கே காலி பண்ண வச்சு அதே இடத்துல வீடு கட்டி தரோன்னு சொல்லி சொன்னாங்க. அதில் வந்து சில பேர் வந்து விருப்பப்பட்டு வேறு இடங்களுக்கு போயிட்டாங்க. நிறைய பேர் எங்களால் இங்கிருந்து நகர முடியாது, இந்த நகரத்தை விட்டு எங்களுடைய வேலைகளுக்கும் தூய்மை பணி வேலைகளுக்கும் எங்களுடைய பிற வேலைகளுக்கும் இதுதான் சௌகரியமாக இருக்குது, அதனால் நாங்கள் இங்கேருந்து போக மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு முந்நூற்றி தொண்ணூறு குடும்பத்தினர் வந்து அங்கே சொன்னதுனால அவங்களுக்கு புல்லுக்காடு பகுதியில் தற்காலிக குடியிருப்புகள் அமைச்சு தர்றோம், ஒரு பதினெட்டு மாதத்தில் உங்களுக்கு வந்து வீடுகள் எல்லாம் கட்டி தருவோம், கட்டி கொடுத்ததுக்கப்புறம் திருப்பி நீங்கள் இங்கே வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தற்காலிக குடியிருப்புகளாக வந்து அமைச்சு கொடுத்தாங்க புள்ளி புல்லுக்காட்டு பகுதியில். ஆனாக்கா என்ன நிலமைனாக்கா தற்காலிக குடியிருப்புகள்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்துட்டு கிட்டத்தட்ட நாலு வருஷத்துக்கு மேலே இப்போ தங்க வச்சுருக்காங்க அந்த மக்களை. அந்த வீடுகள் கட்டித்தரேன்னு சொல்லி சொன்ன இடத்துல கூட எந்த அசைவுமே இப்போத்து வரைக்கும் நடக்கலைங்க. அவங்களுக்கான ஒரு அடிக்கல் நாட்டு விழா கூட நடக்கலை. வீடு கட்டுறதுக்கான எந்த ஏற்பாடும் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் கோவை மாவட்ட நிர்வாகமும் செஞ்சு கொடுக்கும் இப்போத்து வரைக்கும்.
அதிகாரி வந்து இங்கே குடியிருக்க சொன்னால் இருப்பாங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நாங்கள் நடுத்தர மக்களை நாங்கள் தான் நாங்கள் இங்கே கொண்டு வந்து போட்டிருக்காங்க. நாங்கள் எங்களுக்காண்டி தானே போய் சுத்தம் பண்ணிட்டு வர்றோம் ஊருக்கு.
நாங்கள் ஊர் பூரா.
இதுக்கு வந்து goverment தான் ஒரு ஸ்டெப் எடுக்கும் நாங்கள் எதிர்பார்த்துட்ருக்கோம். இப்போ வரைக்கும் எங்களுக்கு ஒரு ஸ்டெப் எடுக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆயாச்சு. இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு எங்களுக்கு கட்டுதா? அதுக்குள்ளே நாங்கள் எங்கள் ஊருக்கு உக்கடத்துக்குள்ளே போகிறக்குள்ளே எத்தனை மக்கள் நாங்கள் இங்கே இழப்போம் எங்களுக்கு தெரியாது. இங்கே இதுதான் நடந்துகிட்ருக்குது.
அந்த அரசு வந்து வந்து போன ஆட்சியில் வந்து எங்களை வந்து அப்புறப்படுத்தினாங்க. போன ஆட்சியில் அப்புறப்படுத்தி இந்த இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி வந்து ஏதாவது ஒன்று பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் வந்து நாங்கள் இருந்து கொண்டே இருக்கிறோம். இது வரைக்கும் வந்து அவங்களும் வந்து எங்களை வந்து கண்டுகொள்ளாமல் இருக்கிறது வந்து எங்களுக்கு மிக வேதனையாகவே இருக்குது. இது சம்மந்தமாக வந்து பல மனுக்களும் கொடுத்து அதிகாரிகளும் வந்து எந்த நடவடிக்கைக்கும் மேல் நடவடிக்கை கொண்டு போகாமல் வந்து தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. இங்கே பெரும்பாலும் மக்கள் இருக்கிறவங்க பார்த்து ஃபுல்லாகவே அருந்தியர் மக்கள் தான் குடியிருக்கிறாங்க. இந்த மக்களுக்கு வந்து அடிப்படை தேவையில்லைன்னா ஒவ்வொரு பிரச்சனைக்கு ஒரு போராட்டம் அப்படிங்கிற ஒரு வடிவம் வந்தால் தான் வந்து அந்த வேலையே செய்யறக்கூடிய அதிகாரிகள் வர்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த போ அந்த அந்த வேலையை செஞ்சதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஃபோன் கால் ஒரு பிரச்சனைக்கு அப்படின்னு சொன்னால் எந்த அதிகாரியும் கண்டுக்கிறது இல்லை.
நாலு வருஷத்துக்கு மேலே தற்காலிக குடியிருப்புன்னு சொல்லக்கூடிய தகரக்கோட்டைகளில் அந்த முந்நூற்றி அறுபது குடும்பங்கள் அங்கே இருந்துட்டு இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு அந்த முந்நூற்றி அறுபது குடும்பங்களுக்கு அங்கே எந்த அடிப்படை வசதியுமே செஞ்சு கொடுக்கலைங்க இந்த மாநகராட்சி நிர்வாகம். ஒவ்வொருத்தருமே காலையில் எந்திரிச்சா ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கழிப்பிடங்கள் தான் அங்கே இருக்குது, பொது கழிப்பிடம். அந்த பன்னெண்டு கழிப்பிடத்தை தான் பயன்படுத்தணும் காலையில் எந்திரிச்சு இரவு வரைக்கும். அதுதான் நிலைமை. இரவு ஆனாக்கா அந்த கழிப்பிடங்களையும் பூட்டி வச்சிடுறாங்க. அங்கே வர்ற தண்ணி மட்டுமே குடிக்கிற தண்ணி முழுக்க பார்த்தீங்கன்னா அது ரொம்ப அசுத்தமாக இருக்குது, குடிக்கிறதுக்கு பயன்படுத்த முடியாத தண்ணியாக இருக்குது. அந்த அதனால் நிறைய பேர்த்துக்கு அங்கே நோய்கள் வந்திருக்கு அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு. அதனால் இந்த மாநகராட்சி நிர்வாகமும் மாவட்ட நிர்வாகமும் உரிய நடவடிக்கை எடுத்து மனிதாபிமானம் இருந்தாக்கா அவங்க இந்த வேலைகளை செஞ்சு கொடுக்கணும்.
எங்கள் கோரிக்கை என்ன தெரியுங்களா? ஒன்று எங்களுக்கு க எங்கள் வீட்டை கொடுங்க, இல்லையா காலியான இடத்துல நாங்கள் போய் சாலையை போட்டு இருந்துக்கிறோம்.
எங்கள் பூரா சாலையை போட்டு.
எங்களுக்கு வீடு வேணாங்க, அதுலேயே பட்டா பண்ணி கொடுக்குறதுனா கொடுங்க, இல்லைன்னா எங்களோட இடத்தையுமே காலி இடத்த கொடுத்துருங்க, நாங்கள் அங்கேயே சாலையை போட்டு இருந்துக்கிறோம்.